தயாளனே சீதாராமா ஓம் ஜெகநாதா ஓம் ஜெகநாதா ஜானகி மலரனவார ஓம் ஜெகநாதா. அத்தை போற்றும் பக்தாதரனே அத்தை போற்றும் பக்தாதரனே ஓம் ஜெகநாதா ஓம் ஜெகநாதா அருளாக பரமதயால ஓம் ஜெகநாதா. அத்தை போற்றும் பக்தாதரனே அத்தை போற்றும் பக்தாதரனே ஓம் ஜெகநாதா ஓம் ஜெகநாதா அருளாக பரமதயால ஓம் ஜெகநாதா. அபயமன்ற சபாதக்கி அபயமன்ற சபாதக்கி ஓம் ஜெகநாதா ஓம் ஜெகநாதா அண்டை தூயில் அளித்தார் ஓம் ஜெகநாதா. அபயமன்ற சபாதக்கி அபயமன்ற சபாதக்கி ஓம் ஜெகநாதா ஓம் ஜெகநாதா அண்டை தூயில் அளித்தார் ஓம் ஜெகநாதா. ஜெய நாராயணா ஹரி நாராயணா ஐயா கோவிந்தனே ஹரி நாராயணா. ஜெய நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி கோவிந்தா. ஜெய கோவிந்தா கோவிந்தா நாராயண ஹரி கோவிந்தா. ஜெய கோவிந்தா கோவிந்தா நாராயண ஹரி கோவிந்தா. நாராயண நாராயண நாராயண.
நாராயணா
வாங்க சாமி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னடா முள்ளாடா?
நாராயணா.
ஏ அளவாடுங்கிறா.
இதுக்கு இந்தாண்ட வராத அப்படின்னு கட்டுக்கம் போட்டு வச்சுக்கிறாங்க. இந்தாண்ட
வாங்க சாமி வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க சுனி வணக்கம்.
டேய் ஆ ஏடாகுடமான வார்த்தை தெரிவித்தேயானால் சபித்து விடுவேன்.
வாங்க சாமி வணக்கம். ஆமா, நீ சமைச்சு விட்டா நான் சாப்பிட்டு விடுவேன்.
டேய் என்னடா கிச்சலாட்டம் பண்ற?
நான் என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவனா? சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சாபத்தை கொடுத்தா சாம்பார் குடிச்சு சாப்பிட்டு போறேன் போ.
சாமி அவனுக்கு தான் கொடுக்க போற, சாபத்தை கொடுக்க போறியா?
சாபம் கொடுக்க போகிறேன். ஆமா.
அவன ஒரு பொட்ட நாயோ, என்ன ஒரு கெட்ட நாயோ, சாபத்தை கொடு சாமி.
ஆ ஆ அப்படியா?
ஆ
இதோ இதோ கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
ஏய்,
நான் ஒரு பொட்டை நாயி.
நான் ஒரு கெட்ட நாய்.
ஆ, அப்பதான் தெரு தெருவா மாட்டி நூல் போட்டு கிடக்கலாமா? போடா.
ஆ இன்னும் வேற எதனா அந்தாண்டா. ஏய், நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தாறு கல்விக்கானம், தொண்ணூத்தாறு தத்துவம், பதினோரு புராணம், இதை கற்றுணர்ந்த இந்த குரு பெரியவர்களுக்கும் தாய் தந்தைமார்களுக்கும் சமயம் தமக்கை வாலிப
ஆ சொல்றா. நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், கல்விக்கானம், தத்துவம், புராணம். ஆமா. ஆ ஆமா. ஆஹா.
இரு இரு
சங்கத்திற்கும் இன்னும்
ஆ சரஸ்.
ஐயா
ஆ
ஒரு நிமிஷம்.
இன்னும்
ஆமா.
நான் இங்க இங்க ஒரே ஒரு நிமிஷமா. நம்ம வந்து யூடியூப்ல எடுத்து போடுறோம். சல சல சலன்னு பேசியிருந்தா நம்ம ஊர் பேர் தான் கெட்ட பேரும். அப்பப்போ தண்டுற தண்டுறோம் நம்ம சொல்றோம். தண்டரில் போய் அடிக்கிறாங்க பழகுது, சல சலன்னு பேசினே இருக்கிறாங்க அப்படின்னு தப்பா போயிடுமா. கொஞ்சம் அமைதியாக கேளுங்க, அவ்வளோதான்.
ஆ
இன்னும் இந்த முத்து மகமாரி அம்மனுக்கும் இன்னும் காமண்டீஸ்வரி அந்த அம்மையார் வாதத்திற்கும் இன்னும் நாடக ஆசானுடைய அவருடைய வாதத்திற்கும் நாடக குழுவினருக்கும் அடியான் வணக்கம்.
ஆமா. ஆ ஆமா. ஆஹா. பாதத்துக்கும். ஆமா.
சிறுவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆ
என்னை உற்றுநோக்கி பார்த்தால் யார் இந்த விளக்கம் புரிகிறதா?
ஆஹா. ஆஹா, தெரிஞ்சு போச்சு தெரிஞ்சு போச்சு.
எப்படி எப்படி எப்படி?
தலையிலே சிமாட்டு கட்டை, தலையிலே சிமாட்டு கட்டை, உன்
தலையிலே சிம்மாடு கட்டை,
ஆயா
உடம்பு பூரா விபூதி பட்டை,
விபூதி பட்டை,
ஆயா
உன் கழுத்திலே என் கொட்டை,
ஏய்
ருத்தாத கொட்டை.
உத்தராச கொட்டை,
ஏய்
ருத்ராட்சம்.
எந்த ஹோட்டலுக்கு நீ தண்ணி மொண்டு ஊத்துனா பொட்டை.
யாரா பட்ட? ஏய், இதுக்கு மேல இவனுக்கு சாபத்தை கொடுக்க போகிறேன்.
ஆ
சுகி பவ நமோ நாராயண ஊமையா போல
ஊமையா ஊமையா ஊமையா
உமாயா
மாமா
மாமா மாமா போல் மாமா
டேய் பால் மாமன்டா.
மாமா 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 பா
பா பா பா பா
ஒரு லட்ச ரூபா காசு வாங்கினேன், என்னடா ஆச்சு?
பா
அப்பு
மாமா பா ஆ
பா பா அண்டாட்டி சேரம்.
ஒரு பாட்டு.
பா
ஆ
டேய் டேய் ஊமியா, நான் என்ன சொல்றேன், போனதே போயிட்டு ஊமியனா.
பா பா
அதனால நாரதருக்கு ஒரே ஒரு பாட்டு, ஊமை பாட்டு ஒண்ணு பாடம்.
பா பா
ஆ
ஆ
பா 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 பா
ஆ
பா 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 வா பாப்பா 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 பா வா பாப்பா வா பா பாப்பா வா
டேய், அதுக்குடா வேணாம். என்னடா பாட்டு பாடுற?
பப்பா பாப்பா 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 பொம்மா வாப்பா பாப்பா வாப்பா பொம்மா வாப்பா.
டேய், இவன் ஊமையாக இருந்த போதும் இவன் ஆயா
ஓ
நானே
விபரம் புரிகிறதா?
நாரத மகாமுனிவர் அண்டி ஒரு ரூபா புரிஞ்சு கொண்டு.
இந்த மூ உலகத்தையும் ஒரு நொடியில் சுற்றி வரக்கூடிய, ஆமாண்டா, சும்மா சிட்டுகின்ற நேரத்துல மூ உலகத்தையும், சத்திய உலகம், தேவ உலகம்,
ஆமா நான் சொல்றேன். ஆ ஆ எத்தனை உலகம்? என்னென்ன உலகம்? ஆ ம் ஆஹா
உலகம்
வைகுந்தம், கைலாயம்,
ஆ ஆஹா
கைலாயம்.
இந்த நான்கு உலகத்தையுமே
ஆ
ஆ எவ்வளோ உலகமா அங்கிருந்தா வர.
யமலோகம். ஆமாண்டா, ஆமாண்டா.
ஐயோ சாமி,
ஓ சாமியோ,
ஐயோ அடி சாமியோ,
இன்னமோ கேட்டிக்காரன் வாயில போறப்பட போகுது.
குத்து போற போட நீ வந்து ஈச பிடிச்சின்னு போடா.
என்னடா
யமலோகத்துல இருந்தா வர.
என்ன கேக்குற?
யமலோகத்திலிருந்து நேரா இப்ப இங்கதான் வந்திருக்கேன்.
யமலோகத்துல என் பாட்டியை பார்த்தியா?
ஆமாண்டா, பாத்துட்டா.
ஆ பேர் என்ன தெரியுமா?
பேர் என்ன?
விர் விரிசாயி.
இர்ச்சாயா? விர்ச்சாயா? அந்த விர்ச்சாய் பாட்டி எங்க பேர இருக்கிறான்.
ஆ ம்
பேரன் பேர் என்ன பேரு
பேரும் பேரு உங்ககிட்ட சொல்ல.
எனக்கு தெரியலடா.
என் பாட்டி எதுக்கு யமலோகத்தை போனான்னு கேட்டியா?
ஏன் ஏன் எப்படி போனாங்க?
என் பாட்டி வந்து மாசமா இருந்தா.
ஆ
என்ன ஊர்லடா பாட்டி மாசமாகற? டேய்
அவர் பெச்சாந்திரா.
பாட்டி எங்க பேரன் இருப்பான், எங்க பேரன் சின்ன பேரன் பாலு பாலுன்ற பையன் இருப்பான்.
ஆ ஆமா. ஆ
ஆ ஆ
நான் சீக்கிரம் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு அவனை கொஞ்சம் யமலோகத்தை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. என்கிட்ட யமலோகத்துக்கு கொண்டு வர சொன்னாங்க.
பாட்டி என்னை யமலோகத்தை கூட்டாரா? வாடா போய் வரும்.
டேய் நான் வரல, நீ போடா.
டேய் டேய் டேய்,
ஓ
ஏமலம்
இப்படியாடா போவ?
யமலோகத்துக்கு
என்னமோ சொல்றாரு பாரு. எமலோகத்துக்கு அப்படியே போறாங்க.
அப்படியே எப்படி போறது?
பாடை கட்டி தூக்கின்னு போவாங்க.
ஆமாண்டா ஆமாண்டா.
செத்ததா எமலோகம் போகணுமா? பாக்கி வேணாம், மயிர் வேணாம், போயா.
ஏய்,
ஆ ஆ ஆமா
இந்த மூவலத்தையும் சுற்றி வந்து சுற்றி வரக்கூடிய நாரத பெருந்தகையார், நாரத பெருந்தகையார்.
ஆமாங்க.
அது மட்டுமல்ல, நான் யாருக்கு பிறந்தேன், எங்கு
ம் ஆஹா
யாருக்கு பிறந்த?
வளர்ந்தேன்?
ம்
ஆ
சத்தியலோகத்தை பரிமாணமாக அங்கு வரக்கூடிய
ஆமா.
ஆஹா ஆ
சதுர்முகம் படைத்த பிரம்மதேவனுக்கும்
பிரம்மதேவனுக்கும் ஆ
ஆமா ஆ
கலைவாணி அம்மையாருக்கு பிறந்த என்னுடைய பேர் நாரத மகாமுனிவர்.
ஆமா நாரத மகாமுனிவர். ம்
ஆ எப்படி?
ஆனால் நான் எப்படி பிறந்தேன், எங்கு வளர்ந்தேன்
எப்படி வளர்ந்தேன்?
ஆ
அப்படின்னு தெரியாது.
ஒடியா
உடனே சொல்றேன். ஐயன் அன்னையான ஊர்வாசிக்கும் அயன் பிரம்மதேவனுக்கும் அன்பாய் உதித்த பாலன் நான் நாரத முனி அவனில் பட்ட லோலன்னா. நான் அன்பாய் உதித்த பாலன் நான் நாரத முனி அவனில் பட்ட லோலன்னா.
எப்படி சாமி?
ஏய், நான் எப்படி பிறந்தேன் என்றால் தேவலோகத்திலே.
ஆ ஆமா.
டேய் டேய்
எல்லாத்துக்கும்
என்ன நாரதரா?
இல்ல நீங்க போங்க.
வராரு ஓஹோ,
ஓ எப்பா, நான்கு மாதர்கள்.
ஆமா
நடிகமார்கள் வணக்கம்.
ஆஹா
ஆமா.
ஆமா ஆ
அப்படி நடினம் ஆடிக்கொண்டிருக்கும் நேரத்திலே சத்தியலோக வாசனாக இருக்கக்கூடிய
ஆமா.
ஆமா ஆ
சதுர்முக பிரம்மன் அந்த ஊர்வசியை இச்சைப்பட்டார்,
ஆஹா, யார் பிரம்மதேவன்?
ஆசைப்பட்டார்.
ஆசைப்பட்டார்.
ஆமாங்க,
இச்சை என்பது
ஆசை.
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 ஆமா.
ஆமா ஆ
இச்சைப்பட்ட உடனே இதை பார்த்த
ஆஹா
ஆ ஆமா தேவரை சேர்ந்தார்.
ஊர்வசி அம்மன் தேவரை சேர்ந்தால் பழிபாவம் நேர்ந்து விடும் அப்படி என்று நடின நாட்டியம் முடிந்தவுடனே அவர் ஒருபுறமாத்தானே ஓடத் தொடங்கினார்.
ஆமா ஆ ஆமா ஓஹோ
ஆஹா, பிரம்மதேவன்.
இதை அறிந்த பிரம்மதேவன் பின் தொடர்ந்து இவர் ஓட அவர்
ஆ ஆ அவர் ஓடு.
ஓட
ஓட இவர் ஓட.
ஆமா
ஓட
வண்ணா வீட்டுல என்ன கட்டிருக்கோம்?
கழுத கழுத
கைத கைத.
கைதை கட்டிருக்கேன்னா கைதடா.
ம் அவங்க இங்க ஏகாலி வீட்டுல.
அப்படி வண்ணா வீட்டுல கைதை கட்டிருச்சு.
கழுத கட்டியிருக்கும் தெரிகிறது.
இவன் விட மாட்டான் போல் தெரிகிறது.
ஆ ஆ
அதனாலே நாம் ஒரு கைதோடு கைதாக ஒரு பெண் கைதான் உருவெடுத்தார் ஊர்வசி அம்மன்.
பெண் கழுதையாக உருவெடுத்தார்.
ஆஹா
ஊர்வசி இதை வந்த ஊர்வசி ஆள காணமே அப்படி என்று ஞானத்தால் அறிந்தார் பிரம்மதேவன்.
ஆஹா ஆ ஆமா ஆ ஆஹா
ஆமா.
ஒரு பெண் கைதாகத்தானே உருவெடுத்திருக்கின்றார்.
ஆமா ஆ ஆ
அதனால நாம் ஒரு ஆண் கைதாக உருவெடுத்து இவளை சேர வேண்டும்
ஒருவடுத்து.
சேர வேண்டும்.
அப்படி என்று ஆண் கைதாக உருவெடுத்து இருவரும் புணர்ச்சி செய்து
ஆ ஆமா ஆ
ஆமா.
ரிஷி பின்தாங்கும் திரவு தாங்காமல் படுக்கி மூன்றே முக்கால் நாளைக்குள் குவா கோவென்று நாதம் மகாமுனிவர் பிறந்தேன்.
ஆ ஆ அட கழுதிக்கு பிறந்த கழுதை,
ஆட கைதுக்கு பிறந்த கைதுக்கு பிறந்த கைத.
டேய், நீ சொல்லிக்கடா, நான் கைதுக்கு தான் நான் பிறந்தேன்.
ஆமா.
கழுதிக்கு பிறந்த கழுதை.
இருக்கட்டும் விடு.
ஆமா, அவர் அங்கே விட்டு போட்டு அவர் அவர் எல்லா ஸ்தலம் அவர் சென்று விட்டார்.
ஆ ஆஹா ஆ
வண்ணான் ஓடி வந்து கதவை திறந்தவுடனே
இந்தாண்டவா.
திறந்த உடனே
குவா குவாவென்று
ஆ
ஆ
குழந்தை கத்துகின்றது.
ஆ
ஆமா
அப்படி என்று சுத்தி புத்தி பார்த்த உடனே ஒருவரும் காணோம்.
ஆ
ஆ
அப்படி இல்லாத காரணத்தால்
ஆ
ஆமா
அவனுக்கு இரண்டு நாளாகவே புத்திரபாக்கியம் என்பதே கிடையாது.
ஆமா.
ஆஹா ஆ ஆமா ஆ ஆமா ஞானம் பிறந்து விட்டது.
அந்த குழந்தையை அவர் குழந்தையாக பாவித்து சில காலம் வளர்த்து வந்தார். வளர்த்து வந்தவுடனே எனக்கு ஞானம் பிறந்து விட்டது. ஞானம் பிறந்து வந்தது, இது தெய்வ குழந்தை என்றறிந்து
ஆமா. ஆ
ஆமா ஆ ஆமா
தேவ தந்தையாக இருக்கட்டும் என்று அதற்கு முன்பதாகவே ஒரு நாள் பரிவந்தம்
ஆ
ஆமா துணி துவைக்க
ஆத்தங்கரைக்கு வண்ணா எங்க போவான்?
துணி
போவான்.
துணி துவைக்க போவான்.
துவைக்க.
ஆமா ஆ ஆ
அப்படி துணி துவைக்கின்ற நேரத்திலே நான் ஒரு நாள் பரிவந்தம், அம்மா
ஆ
அம்மா ஆ
அப்பா நானும் வருகிறேன் அப்படி என்று
வருகிறேன். ஆமா.
ஆ சென்று
ஆத்தங்கரைக்கு சென்று அவங்க உழம்புன்னு கரைக்கிற சால் சால் இருக்கும்.
சாலு சாலு.
ஆமா ஆ ஆ
அந்த சாலில் போய் காலை விட்டு கலக்கிறேன் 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 கலக்கிறாண்டி கலக்கிறாண்டி கலகக்காரண்டி.
கலகராண்டி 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 கலகராண்டி
கலகக்காரன்
எனக்கு ஒரு பட்ட பெயர் உண்டு.
கலகக்காரண்டி.
பட்ட பேரு எப்படி?
என்ன பெயர்?
ஆமா.
நான் கலகக்காரன் கலகக்காரன். உலகமகா யார் வந்து கேட்ட போது இல்லை என்றே சொல்லுகிறேன்.
எப்படிங்க?
எப்படி என்றால் பிள்ளையும் கிள்ளிடுவேன், தொட்டிலையும் மாட்டிடுவேன்.
ஆமா. ஏய்,
ஆட்டி விடுவேன்.
யார் வந்து கேட்டாலும் நான் இல்லை என்று சென்று விடுவேன்.
ஆ ஆஹா
சொல்ல முடியாது.
அப்படி இருந்தாலும் தேவர்கள் எல்லாம் ஒரு பூட்டு,
ஆமா ஆ
கூட்டு
இந்த நாரத மகாமுனிவர் ஒரு
ஆமா
ஒரு சாவி.
சாவி.
ஆமா.
நான் திறந்தாதான் தேவர்கள் தான் ஆட முடியும்.
ஆ ஆமாங்க.
ஆமா ஆமா ஆ
அப்படி இருந்தாலும் நேரம் கடந்து விட்டது.
ஆமா ஆமா.
ஆஹா
வேந்தம் பீராயிட்டா எங்க?
எனக்கு நேரம் ஆகி போச்சு. ஆ
அப்படி இருந்தாலும் டேய்,
ஆ ஆ
ஓ, எப்படி?
எனக்கு ஒரு சாபம் உண்டு. எப்படி என்றால்,
ஆ
எப்படி
ஒரு நாளைக்கு
ஏ
ஆ
ஒரு கலகம் செய்யவில்லை என்றால்,
ஆமா.
செய்யவில்லை என்றால்
ஆமா, எனது வயிறானது உப்பி
ஆ
உப்பி
சிரமானது
ஆ
ஆ
பதினாறாயிரம் சுக்களாக போக கிடவது.
ஓ,
ஓஹோ,
அப்படி கொடுத்தார். யார் கொடுத்தது?
யாரு தக்கன்
யார் கொடுத்த சாபம்?
தக்கன் கொடுத்த சாபம்.
சாபம்.
தக்கன் கொடுத்த சாபம்.
ஆமா, தக்கன் எதற்காக கொடுத்தான்?
ஆஹா எதற்கு?
ஆ
அவர் பிள்ளைகள் எல்லாம்
ஆ
ஆமா.
பரம கடவுளை நோக்கி
ஆ
நோக்கி
என்ன ஆயிரம் குழந்தைகளை உற்பணம் செய்தான்.
ஆமா.
ஆயிரம் குழந்தை.
ஆமா, தட்சகனே பெரிய அரக்கன், மந்திர தந்திர அனைத்தும் கற்றுணர்ந்தவன்.
ஆஹா ஆமா ஆமா
இந்த அவனுக்கே இந்த உலகம் தாங்கவில்லை.
ஆ ஆமா வரம் கேட்டு ஆள வேண்டும் அனுப்பினார்.
ஆயிரம் குழந்தைகளை உற்பணம் செய்து பரம கடவுள் வரம் கேட்டு இந்த மூ உலகத்தையும் நாமே ஆள வேண்டும் அப்படி என்பதற்காக அனுப்பினான். அந்த நேரத்திலே நான் என்ன செய்தேன்?
ஆ ஆமா ஆ குழந்தைகளா செல்கின்றீர்கள்?
குறுக்கே சென்று, அடே குழந்தைகளா, எங்கே செல்கின்றீர்கள் அப்படி என்ற உடனே பரம கடவுளை பார்த்து வரத்தை வாங்கி இந்த மூ உலகத்தை நாங்களே ஆள வேண்டும் அப்படி என்று அந்த குழந்தைகள் தெரிந்தவுடனே நான் என்ன தெரிவித்தேன்?
ஆ பார்த்து ஆ ஆள வேண்டும் ஆ தெரிந்தவுடனே ஆ குழந்தைகளா ஆ.
அடே குழந்தைகளா, உங்களுக்கு சொர்க்கம் வேண்டுமா அல்லது நரகம் வேண்டுமா அப்படி கேட்ட உடனே எங்களுக்கு சொர்க்கம் தான் என்று தெரிவித்த உடனே நான் என்ன செய்தேன், உங்களுக்கு சொர்க்கம் வேண்டுமானால் எந்த நேரமும் நமோ நாராயணன் நினைத்து தினமும் பஜனை பாடினால் உங்களுக்கு சொர்க்கமே கிட்டும் அப்படி என்று பரமக்கடலில் போக விடாமல் தடுத்து பஜனை கோஷ்டிக்கு அனுப்பி வைத்தேன்.
ஆ நரகம் வேண்டுமா கேட்ட உடனே ஆ வேண்டுமானால் ஆ நினைத்து பாடினால் சொர்க்கமே கிடைக்கும். ஆமா. தடுத்து ஆஹா.
இதை இதை பார்த்த தக்க பிரம்மன் எனக்கோ ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் பதினாறாயிரம் சுக்கராக போகிறது என்று சாபத்தை கொடுத்தான்.
ஆ ஆமா. ஆ ஆஹா.
அன்று நாள் முதற்கொண்டு இன்று நாள் வரை ஒரு நாளைக்கு
ஆ ஆ
ஆ
ஒரு கலகத்தை செய்து வருகிறேன்.
ஆஹா.
அப்படி இருந்தாலும்
ஆ
ஆமா,
இன்றைய தினத்திலே
ஆ
கலகம் கிடைக்க வேண்டுமானால்
கலகம் கிடைக்க வேண்டுமானால் அப்புறம்
ஆமா.
உன் பூனை கண்ணால பாரு.
கலகம் கிடைக்க வேண்டுமானால் இருந்தாலும் முதல் முதல்வாக தாய் தந்தையை பார்க்க வேண்டும், பிறகு கலகத்தை தேட
ஆமா, பார்க்க வேண்டும். ஆ கிளம்ப வேண்டும்.
ஆமா.
அப்படி இருந்தால் தந்தையானவர் இருந்தால்
ஆ
ஆமா.
மைந்தன் வந்தவராக இருக்க செய்.
பிரமண்டா, ஓ பிரமண்டா, அதுதான் இதான் திருவிழாவை சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவர் வந்திருக்கார். பெரும்புகையார். ஆமா, அவரை வை
உட்காரு. சிம்மாதனம் கொடுத்து விட்டாயா?
அப்பா ஒரு முடி ஒருத்தர் போயிட்டு வரீங்களா?
ஆ, அப்படி ஆகட்டும். ஓடியா. ஓ அப்பா
நாரதா திருமாறா
வணக்கப்பா. இந்த சத்திய லோகத்தை எல்லாம் இங்கே நீதியை யார் செய்யும்? உந்தன் திருவாடி கோடான கோடி வந்தானம் செய்வேன். உந்தன் திருவாடி கோடான கோடி. அப்பா, பாதத்திற்கு நாரத பிரதமர் அநேக கோடி வணக்கம்.
நாய் ஏந்திரா,
ஏந்திர நீ ஏந்திர மின்ன.
என் மாதத்தை பணிந்தபடியால் எந்த சுகமாயிரு.
ஆ சரி இருக்கட்டும். அம்மா எங்க?
என்னை கொண்டு வரா.
என்ன என்னங்க யாரு?
வந்துட்டான் வந்துட்டான் பையனா நாரதா அப்படின்னு இந்த ஊரா போய் போய் பாரு.
நம்ம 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 பையனா வந்தான்?
ஓ அம்மா
நாரதா வணக்கம்ப்பா.
வணக்கம்மா. ஐயா கல்வி கரசியான அண்ணா யாரே அண்ணையாரே
உந்தன் தாளாடி கோடான கோடி வந்தான செய்வேன். உந்தன் தாளாடி கோடான கோடி. அம்மா, உங்கள் பாதத்திற்கு அநேக கோடி வணக்கம்.
நாரதா எழுந்துரு. ஆஹா நாரதா, எப்பொழுது ஓடி வந்த அம்மா என்று என்னுடைய பாதத்தை பணிந்தாயோ நீ எப்படி வாழ வேண்டும் தெரியா?
ஆ ஆ எப்படி?
நீ வந்து எந்த பாதம் மலர் விந்தையா பணிந்ததாலே வாழி. நாரதா, எப்பொழுது அம்மா என்று ஓடி வந்த என்னுடைய பாதத்தை பணிந்தாயோ சுக சேமமாக வாழ்ந்திரு.
ஆ ஆ பாக்கிச்சால் ஆகிவிட்டேன்.
எழுந்து எழுந்திரு.
பரவாயில்ல, பாக்கிச்சால் ஆகிவிட்டேன்.
அப்பா போயப்போ
நாரதா, இதனால இல்லாத எதற்காக இன்னைக்கு இந்த சத்தியலோகத்தை தேடி நீங்க வந்த?
ஆ ஆ சரி இருங்க, எல்லாம் கூத்து பாக்குறீங்க.
ஆமா
ஒரு தாய் தந்தையை பார்க்க வேண்டுமானால் எதுக்கு வருவாங்க?
மயிரை புடுங்க வருவான்.
டேய், நீ சும்மா இருக்க மாட்டா நீ. நாரதா,
வந்து ஒரு பாத சேர்வை கண்டு ஆசீர்வாதம் பெற்று போகலாம் தான் வருவாங்க.
ஆமா
டேய், நீ நல்ல பையனா
ஆமா.
ஏண்டா வந்தியா, எதுக்கு வந்த, இன்னத்துக்கு வந்தியா, ஒரு தண்ணி மண்டு கொடுத்து சாப்பிட்றா அப்படின்னு சொன்னா
பரவாயில்ல. பாபன்.
ஏதோ பிய புண்ணாக்க போட்டு
ஆமா
ஆ, அந்த புண்ணாக்கு விட்டு பிய வாங்கி கொடுறான்.
சாப்பிட்றேன்னு சொன்னா சாப்பிட போறேன்.
சாப்பிடலாம்.
ஆமா.
ஆனா
டேய்
ஆ ஆ ஆமா.
எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்த, ஒரு தாய் கேட்கக்கூடிய வார்த்தையா?
கேள்வியா இது?
அடே சீரா, நியாயமா இது?
ஹாய், நான் இல்ல.
நாரதா, அட குண்டூரி நாரதா வாருமே, நீ கொண்டு வந்த செய்தி கூறுமே. குண்டூரி அட குண்டூரி நாரதா வாருமே, நீ கொண்டு வந்த செய்தி கூறுமே. கொண்டு வந்த செய்தி
ஏய்
எது எது எதுங்க வந்தா? எதுங்க வந்தா? எதுக்கு எதுக்குடா வந்த? எதுக்கு வந்த? எதுக்குடா வந்த? எதுக்கு வந்த?
அதான் சொல்லலாம்.
எதுக்கு?
ஐயா சேதிகள் ஒன்றுமில்லை. அன்னையாரே, என்ன தந்தையாரே, ஐயா தந்தையாரே, என்ன அன்னையாரே, அம்மா நான் சேவிக்கவே
என்னங்க
உங்களை சேவிக்கவே நான் சேதிகள் ஒன்றும் கிடையாது, கலகமும் ஒன்றும் கிடையாது.
ஆ சரி,
உங்கள் பாத சேர்வையை கண்டு பிறகு போகலாம் என்று வந்தேன்.
பாத்தியா பாத்தியா,
பாத்தியா பாத்தியா ஈரியா கம்னு நீ நீ என்னதான் பண்ணலான்னு இருப்ப.
சரி வா வா, அவன் பாட்டு கட்சி நான் பண்ண ஒரு கட்சி.
நான் என்ன சொல்றேன் நாரதா, வந்தையா பாத்தியா எங்களுடைய
ஆ ஆ ஆமா. ஆ
உனக்கு எங்க போய் பார்க்கணுமோ அங்க போன.
பாத சேவை அடை.
ஐயோ, பிச்சுடு என் மௌன பிச்சு.
ஊமையாக்கிடுவோம் மகனே.
டேய் என் மௌன எனக்கு கோவம் வந்துச்சு சுருக்குமானி சேர்த்துருவான்.
சாப்பிடா முதல்ல.
போடா
செத்து ஒய்ய மாட்டியாடா.
போடா போடா, நீ போடி, நீ போமா.
போடா, எதுக்குடா இங்க வரியா? டேய்
டே பாலு, பார்த்தாயா தாய் தந்தையர் என்ன எத்தனை அடி அடிச்சாங்க என்னையா?
ஓ என்ன அடி என்ன நூத்தி ஒண்ணு.
நூத்தி ஒண்ணு இருநூத்தி ரெண்டு அடி வாங்கி வைக்கவில்லை என்றால் பட்டி முதலமா கொடுக்கணும்.
ஆமா, வட்டி பொட்டு வட்டி போட்டு கொடுக்கணும். ஆமா, ஒம்மால கொடு, ஒம்மால கொடுக்காட்டாலும் ஒம்மால கொடுக்காட்டாலும் ஒப்பனுக்கு முன்ன கொடுத்தாகணும்.
வாங்கி வைக்கவில்லை என்றால் என்னுடைய பெயர் நாரத மகாமுனிவர் அல்ல. ஏய், கலகத்தை தேட வேண்டும்.
ஆமா, நானே கண்ணால பாரு
ஐயா, இன்று ஒரு கலகமும் இல்லையே. பரமானந்தம் பரமானந்தம். ஐயா, இருமாப்பு பிடித்தவரா. இன்று ஒரு கலகமும் கிடைக்கவில்லை.
பாரு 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 பாரு, நானே கண்ணால பாரு.
அதனால எங்கள் தாத்தா யாரு?
ஆமா, ஆஹா, ஆமா, ம், ஆ ஆ ஓ
சின்ன தாத்தா நமோ நாராயண் நாராயணமூர்த்தியை நினைத்தால் கலகம் உடனே புலப்பட்டுவிடும். நமோ ஓம் நமோ நாராயண ஓ நமோ. ஏன் வந்துச்சுடா, ஏன் வந்துச்சுடா, ஏன் வந்துச்சுடா, ஏன் வந்துச்சுடா, ஏன் வந்துச்சுடா, வந்துச்சுடா.
நேரா போக ஏறிக்குது, அங்கே போய் உக்காந்துட்டு வா.
கம்யூனிட்டி கலகம் புலப்பட்டு விட்டது.
என்ன அப்படி சொல்ல வந்துருச்சுடா வந்துருச்சு. நான் கிடக்குறேன். எங்க இருக்குது கலகம்?
ஏய், எங்க தெரியுமா?
ம், ஆ ஆ ஆமா, கலகம் வருகிறது.
எங்க தாத்தா கைலாயம், அங்கு சென்றால் கலகம் வருகிறது. அதனால இப்ப நாம கைலாயம் போக வேண்டும்.
கிளம்பு கிளம்பு.
ஐயா, கைலாயம் தன்னை தேடிய அதிக வேகம் தான் நடந்தார்.
இப்படியாக நாரத மகாமுனிவர் பெற்றவர் கைலாய நாடு செல்லவும் அதே நேரத்தில் கைலாயத்தில் இருக்கக்கூடிய பரமமூர்த்தி தற்பார்.
இப்படியாக ஆமா, அதே நேரத்தில் பரமமூர்த்தி தர்பார்.